ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்துட்டு ஒரு குட்டி ஷாப்பிங் vlog தான் பார்க்க போகிறோம். இது வந்து சரவணா செல்வரத்னம் குரோம்பேட்டு பக்கத்தில் இருக்கிற ஷாப்பில் தான் போய் எடுத்திருந்தோம். இது வந்துட்டு ஆடி ஆஃபர் போயிட்டுருக்கு, எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பார்க்க போனோம். பெருசாக ட்ரெஸ் எடுக்கணும்னு ஐடியா இல்லை, இருந்தாலும் ஆஃபர்ஸ் வந்து எப்படி இருக்குது, சரவணா ஸ்டோர் அப்புறம் சென்னை சில்க்ஸ் எல்லாத்துலேயுமே ஆஃபர் பார்த்தோம் இல்லையா. சரவணா செல்வரத்னம் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், நிறைய வெரைட்டியும் இருக்கும், ரொம்ப தாராளமாக இருக்கும். பெரிய கடைங்கிறதுனால ரொம்ப கூட்டமும் பெருசாக இருக்காது. அதனால அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற கடையில் கொஞ்சம் கூட்டம் ரொம்ப இருக்கும், அதுவும் சண்டேங்கிறதுனால இன்னும் கூட்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு இங்கே போயிருந்தோம். இன்றைக்கி நிறைய இருக்குங்க புடவை வந்துட்டு எல்லா ரேஞ்சாக ரேட்லேயும் இருக்கும். ப்ளஸ் நிறைய வெரைட்டி புடவைங்களும் இருக்கும். நான் ரொம்ப பொறுமையாக நின்று பார்த்து நம்ம எடுத்துக்கலாம். எதை பார்க்க நிறைய பார்க்காமே வந்துடுவோம், ஏன்னா அவ்வளோ பெருசு, ஒரு ஃப்ளோர் ஃபுல்லாகவே இருக்கும். ஆனால் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். அது போல் வந்துட்டு சுடி மெட்டீரியல்ஸ் இருந்தது, அப்புறம் காட்டன் சாரீ, வாயில், அப்புறம் வந்து பூனம் சாரீ, அது மாதிரி. அப்போ அதுக்கப்புறம் வந்து இந்த ஃபேன்சி ஐட்டம், அந்த தொ இயரிங்ஸு, கிளிப்பு, ஹேர் பேண்ட்ஸு எல்லாமே உண்மையாகவே ரொம்ப கம்மியாக இருக்குங்க இங்கே. மற்ற கடைங்களோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த ஐட்டம் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். அந்த பேங்கிள்ஸ் செட் இருக்கும், அப்புறம் வந்துட்டு கிளிப்பு, ஹேர் பின்னு, அந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்கும். இது இதுன்னு சொல்ல முடியல. தோடே வந்து எத்தனை வெரைட்டி இருக்கும் தெரியுமாங்களா? செம்ம சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ரேட்டுமே கொஞ்சம் தெரியல எனக்கு, வந்து மற்ற கடைங்களோட கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. எல்லாமே போய் பார்த்துட்டு நமக்கு எது தேவையோ அதை மட்டும் நம்ம வாங்கினா போதும். ஒரு எல்லாம் போகிறப்பெல்லாம் எல்லாம் வாங்கணும் அப்படின்னு கிடையாது. ஆடி ஆஃபர் போயிட்டுருக்கிறதுனால ட்ரெஸ்ஸு பார்க்க போனோம். அப்படியே கொஞ்சம் இயரிங்ஸ்லாம் வாங்கினோம், அது ஸ்கூலுக்கு போட்டு போகிறதுக்கு அந்த தோடெல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் போயிட்டு வாங்கலாம். நான் ஹேர் பேண்ட்ஸ்லேயே பாருங்கள், செம்ம வெரைட்டிஸ் இருந்தது. இதெல்லாம் வந்து சிக்ஸ்டி ருபீஸ்க்கு மேலே இருந்து இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு அதான் அதில் ஒர்க்கு அதிகமாக இருந்துச்சுன்னா அதோட ரேட்டுமே கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. பார்த்துக்கிட்டே போனோம், எதை எடுக்கிறதுனே தெரியாமல். பெருசாக இந்த மாதிரி ஐட்டம்லாம் ரொம்ப அதிகமாக வாங்க மாட்டோம். எது தேவையோ அதை மட்டும் போய் வாங்கினா தான் உண்டு. சும்மா போகிறதுக்காக எல்லாமே அள்ளிட்டு வர்றதும் கிடையாது. இந்த பேங்கிள்ஸ்லாம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த கிளாஸ்லாம் வந்து ஃபிஃப்டீன் ருபீஸ்லேருந்தே இருக்கும். இப்போ ஆடி மாதம் வந்திருக்கிறதுனால நம்ம வீட்டுக்கு வந்து வரவங்களுக்கெல்லாம் வச்சு கொடுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும், கம்மியாக இருக்கும், வாங்கலாம் போயிட்டு. அவ்வளோ கடையுமே வந்து ரொம்ப கூட்டம், கச்ச கச்சன்னு கூட்டம் இருக்காது. ரொம்ப ஃப்ரீயாக வாங்கிட்டு வரலாம். யாரெல்லாம் இந்த கடைக்கு போயிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலுக்கு வந்தீங்கன்னா அப்படியே லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நானும் ஒரு புது யூடியூப் தான் வந்து ஆரம்பிச்சிருக்கேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள்.
பாருங்கள், அவ்வளோ சரியான வெரைட்டிஸ் இருந்தது. அப்படியே வீடியோ ஃபுல்லும் பாருங்கள், எல்லா வெரைட்டியுமே இருந்தது. ஃபேன்சி ஐட்டத்தெல்லாம் போயிட்டு ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருந்தோம். அது மாதிரி ட்ரெஸ்ஸுலேயும் வந்து சாரீ செக்ஷன் மட்டும் தான் போனோம். மற்றபடி வந்து இந்த சுடி ரெடிமேட்ஸ் ஐட்டத்துக்கெல்லாம் போகல, கிட்ஸுக்கு அந்த பக்கம்லாம் போகல. ஏன்னா இதுலேயே போயிட்டு மதியம் வரைக்கும் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஆஃபருமே ஒன் ப்ளஸ் ஒன்று, ஒன் ப்ளஸ் டூ அது மாதிரி போயிட்டு இருந்தது. ஒரு சாரீ எடுத்தால் ரெண்டு சாரீ அந்த மாதிரிலாம் இருந்தது. நிறைய ஆஃபர்ஸ் வந்து ஃப்ரண்ட்டில் போட்டிருந்தாங்க, அவ்வளோதான். ரொம்ப உள்ளுக்குள்ளெல்லாம் அவ்வளோ இல்லை. ஆனால் உள்ளெல்லாம் வந்து கொஞ்சம் நார்மல் ரேட்டு தான். ஆஃபர்லாம் வெளில இருந்தது. இது வந்துட்டு ஸ்டேஷ்னரி செக்ஷன் பாருங்கள், எல்லா வெரைட்டி பேனாவும் இருந்துச்சுங்க. பசங்களாம் அழைச்சிட்டு போனோன்னா கண்டிப்பாக நமக்கு இந்த செலவு வச்சுருவாங்க. ஏன்னா எல்லாமே வேணும் வேணும்னு சொல்லுவாங்க. அவ்வளோ சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே பார்த்துட்டு அப்படியே பொறுமையாக வீடியோ எடுத்துக்கிட்டு, ஆனால் கொஞ்சம் ஐட்டம் மட்டும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தோம். இந்த ஸ்டேஷ்னரி எவ்வளோ தான் போய் வாங்கி கொடுத்தாலும் பார்க்கும்போது நமக்கே ஒரு ஆசை வந்துடுது, பசங்களுக்கு இதை வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம காலத்தில் இந்த மாதிரிலாம் இல்லை. நார்மல் ஒரு பேனா இருக்கும், அந்த வாங்கிட்டு போவோம், அவ்வளோதான். ஒரு இங்கு பென்னு இல்லைனா ஒரு ரெனால்டு பேனா அது மாதிரி வாங்கிட்டு போவோம். இப்போ பாருங்கள், பென்னிலே எவ்வளோ வெரைட்டி இருக்குது பாருங்கள். ஸ்டேஷ்னரிக்கே ஒரு பக்கம் இருக்குது. இந்த ஸ்டிக்கர்ஸ் ஸ்டிக்கர்ஸ்லாம் பாருங்கள், செம்மையாக இருந்தது, சூப்பராக இருந்துச்சுங்க. மற்ற கடைங்களோட கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு பார்க்கும்போது. நீங்களும் போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குட்டீஸை கூட்டிகிட்டு போனீங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணுவாங்க. அவ்வளோ வெரைட்டிஸ் இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்தது. பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதனால் கொஞ்சம் தான் வீடியோ எடுக்க முடிஞ்சது, கம்மியாக தான் நான் எடுத்தேன். பெருசாக வெளில போனால் வீடியோ எடுக்கிறதுல வந்து இது பண்ண மாட்டோம். ஏன்னா பையன் போ எங்கேயாச்சும் ஓடிடுவான்னு சொல்லிட்டு அவனை பார்த்துக்கிட்டே இருப்பேன். இது பக்கத்துலேயே இருந்ததுனால ஸ்டேஷ்னரி செக்ஷனுங்கிறதுனால அதுலேயே அவன் நின்றுட்டு இருந்ததுனால அழகாக வீடியோஸ் எடுத்தோம். இப்போ நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. புக்ஸு, நோட்டு அந்த மாதிரி நிறையாவே வச்சுருக்காங்க. சூப்பராக இருந்ததுங்க. இதுலேயுமே ஸ்டேஷ்னரி ஐட்டம்லேயும் கொஞ்சம் ஆஃபர் போட்டிருக்காங்க. நோட்டு, லாங் சைஸ் நோட்டு அதெல்லாம் வந்து ஒன் ப்ளஸ் ஒன் அப்படின்னு வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. டைம் இருந்தால் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.